ரோட்டரி கிளப் சார்பாக nanalkadu பகுதியில் வெள்ளத்தால் பாதிப்பு அடைந்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பேக் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் rotary club Rotarian Syed Ali Fathima, Rotarian Farida Begum, Rotarian Bhargavi, Rotarian Selvi, Rotarian Kavitha, Rotarian Ayesha Parveen, Rotarian major donor ASP Arumuga Selvan அனைவரின் முன்னிலையிலும் nanalkadu வெள்ளம் பாதிப்படைந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் 110 பேருக்கு பேக் வழங்கப்பட்டது.